புள்ளி பிரைட் எத்தனை ஏத்துங்க? என்ன ப்ளஸ் போட்டு மைனஸ் பிரைட் எத்தனை?
தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் thalapathy vijay அவர்கள் மற்றும் எங்கள் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் அவர்கள் வழிகாட்டுதலின்படியும் எனக்கு இந்த மத்திய மாவட்ட கழக பொதுச் செயலாளர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பை வழங்கியுள்ளனர். மற்றும் என்னுடன் இணைந்து இணை செயலாளர் கோல்டன் மற்றும் பொருளாளர் சிவகுமார் மற்றும் துணை செயலாளர்கள் விஜு, மரியா மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் சதீஷ் மற்றும் பலர் என்னுடன் இணைந்து செயல்பட உள்ளனர். இதற்கு தளபதி எங்களுக்கு இந்த அளித்ததற்கு வாய்ப்பு அளித்ததற்கு மிகவும் நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியை முதல்வராக ஆக்குவதில் எங்கள் கடமை.
ரெண்டு ஆண்டு கழிச்சு தான் மாவட்ட பொறுப்பாளர் அறிவிச்சிருக்காங்க.
ம்
ஏற்கனவே தேர்தல் வேற நெருங்கிட்டு வருது. இந்த பூத் கமிட்டி இதெல்லாம் அமைக்க வேண்டியது இருக்கு. அந்த வேலை எப்படி பார்ப்பீங்க?
அது நாங்க வேலை போயிட்டு தான் இருக்கோண்ணே, பார்த்துட்டு தரோம்.
முன்னாடியே இந்த வேலையெல்லாம்.
நாங்க அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் அடுத்தாப்புல எங்களுக்கு இப்போ அடுத்தாப்புல இந்த எஸ்ஏஆர் குழுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான சிறப்பாக நாங்க செஞ்சு முடிச்சிருவோம் கட்டாயம். சரி, ரொம்ப நன்றி.